இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவர் புனித தோமையார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று இயேசுவின் உயிர்ப்புக்கு அறிக்கையிட்டு சாட்சியானவர். படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் போதனைகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்து சேர்த்தவர் தோமையார். கிபி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்தியாவிற்கு வந்து இந்தியாவின் வடபகுதியிலும் கேரளா பகுதியில் மலபாரிலும் மயிலாப்பூரிலும் அரும்பணியாற்றினார். புனித தோமையாரின் கல்வாரி என அழைக்கப்படும் புனித பூமிதான் புனித தோமையார் மலை. இயேசுவின் நற்செய்தியை அறிவித்து ஈட்டியால் குத்தப்பட்டு இரத்தம் சிந்தி மறைசாட்சியாக இத்திருமலையில் கிபி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் மரித்தார். புனித தோமையார் இரத்தம் சிந்திய அதே இடத்தில் இன்றைய தோமையார் மலை தேசிய திருத்தலம் எழுப்பப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தில் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் உட்பட நூற்றி இருபத்தி நாலு புனிதர்களின் திருப்பண்டங்களும் மற்றும் பதினாறாம் நூற்றாண்டில் திருப்பலி கொண்டாட்டத்திற்கு பயன்படுத்தப்பட்ட பழமையான திருப்பீடமும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. திருத்தூதர்களில் அதிக தொலைவு சென்று நற்செய்தி பணிபுரிந்தவர் என்ற பெருமை புனித தோமையாருக்கு உண்டு. இந்த இடத்தில் நிற்கும் உங்களுக்கு இறை அனுபவமும் புனித தோமையாரின் பரிந்துரைகள் வழியாக இறை ஆசீரும் நிறைவாய் கிடைப்பதாக.
நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள்.